எனக்கு மரியாதை தாங்க முக்கியம். விஜய் டிவியில் அந்த மரியாதையை எனக்கு கொடுத்தாங்க. சம்பளம் குறைவாக இருந்தாலும் எனக்குன்னு ஒரு மேடை கொடுத்தாங்க, அது போதும் எனக்கு. நான் இவ்வளோ பெரிய உயரத்தில் வந்துட்டேன் அப்படின்றதுனால நான் வந்து நடித்த இருபது படம் தான் காரணம் அப்படின்லாம் சொல்லிட மாட்டேன். இதுக்கு முன்னாடி நான் விஜய் டிவியில் பண்ண முந்நூற்றி அறுபத்தஞ்சு எபிசோடு, அதாவது அது இது எது ஷோ தான் ஒரு முக்கிய காரணமாக அமைஞ்சுது. நான் சினிமாவுக்குள்ளே வரத்துக்கு முன்னாடியே எனக்குன்னு ஒரு அங்கீகாரத்தை நான் மக்கள்கிட்ட பெற்றுட்டேன். அதுதான் என்னை சினிமாவில் ஒரு பூஸ்ட் பண்ணிவிட்டுது அப்படின்னு நடிகர் sivakarthikeyan அவர்கள் ரீசெண்டாக ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தார். இது ஒரு விதத்தில் உண்மைதான். அவர் மெரினா படம் நடிக்கிறதுக்கு முன்னாடியே sivakarthikeyan என்ற நேமில் எல்லாருக்கிட்டையும் போய் ரீச் ஆகிட்டார். அது மட்டும் இல்லாமல் அவர் பல பேட்டிகளில் என்ன சொல்கிறாருன்னா, என்னை யாரெல்லாம் மதிக்கலையோ, என்னை யாரெல்லாம் தரம் குறைவாக நடத்துகிறாங்களோ அவங்களெல்லாம் நான் திரும்பி கூட பார்க்க மாட்டேன். எனக்கு மரியாதை குறைவாக நடத்துகிற இடத்துல நான் இருக்கவே மாட்டேன். என்னை யாரெல்லாம் நம்புகிறாங்களோ, மதிக்கிறாங்களோ, என்னை முழுசாக லவ் பண்ணுறாங்களோ அவங்களுக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன். அவங்கள பெருமை அடைய செய்கிற அளவுக்கு நான் எந்த எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு வேணாலும் ஹார்ட் ஒர்க் பண்ண ரெடியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நடிகர் sivakarthikeyanோட வளர்ச்சியிலிருந்து நாம் என்ன கற்றுக்கலான்னா, நம்ம வாழ்க்கையில் எந்த அளவுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கிறோமோ அந்த அளவுக்கு உயரத்துக்கு நாம் போகலாம்.